நான்வெஜ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த நான்வெஜ்ஜில் கூட சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி தான் நம்ம நிறைய சாப்பிடுவோம். காடை நம்ம நிறைய சாப்பிட மாட்டோம். சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு வராது. இந்த காடை உணவை நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிட்டால் ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். காடை கூட கோழி இனத்தை சேர்ந்த ஒரு பறவை தான். கோழி மாதிரி தான் சின்னதாக இருக்கும். ஆனால் நிறைய சத்துக்கள் இருக்குது இந்த காடையில். மற்ற இறைச்சிகளை விட காடையில் நிறைய ப்ரோட்டீன்ஸு, மினரல்ஸு எல்லாமே இருக்குது. கொழுப்பு சத்தும் இருக்குது. எப்படி சிக்கனில் புரோட்டீனும் கொழுப்பும் இருக்கோ அந்த மாதிரி தான் காடையில் கூட புரோட்டீனும் கொழுப்பு சத்தும் இருக்குது. அதே சமயம் மற்ற இறைச்சிகளை இல்லாத அளவுக்கு ஏராளமான சத்துக்கள் இருக்குது இந்த காடையில். காடையில் புரோட்டீன் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நம்மளுடைய தசை வளர்ச்சிக்கு இந்த புரோட்டீன் உதவுறது மட்டும் இல்லாமல் எலும்புகளை வலுப்படுத்தும் புரோட்டீன் சத்து. அந்த புரோட்டீன் சத்து காடையில் ரொம்பவே இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா குருத்தெலும்புகளை பலப்படுத்தும். 100 கிராம் காடையில் புரோட்டீனுடைய சத்து எவ்வளோ இருக்குது அப்படின்னா 22 கிராம் இருக்குது. இது மற்ற நான்வெஜ்ஜில் இருக்கிறத விட ரொம்பவே ஜாஸ்தி. காடையில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். Vitamin A, vitamin D, vitamin K, vitamin B இது போன்ற பல சத்துக்கள் இருக்குது. அதே மாதிரி கால்சியம், பாஸ்பரஸ், ஜிங்க், இரும்புச்சத்து இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு இந்த காடை கறியில். மற்ற நான்வெஜ்ஜு கம்பேர் பண்ணும்பொழுது காடையில் கொலஸ்ட்ரால் அளவு ரொம்பவே கம்மி. அதனால்தான் ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, நீரிழிவு மற்றும் உடல் பருமனால் அவதிப்படுறவங்க உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னும், ரத்த சர்க்கரையை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னும் காடை உணவை சாப்பிட்றாங்க. காடையில் கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்குது. அதே சமயம் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. மீனுக்கு இணையாக இதில் ஒமேகா 3 கொழுப்பு இருக்குது. இது எதுக்காக இந்த ஒமேகா 3 நமக்கு பயன்படுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இதய நோய்கள் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த ஒமேகா உதவுது. ஒரு 100 கிராம் அளவுக்கு நம்ம சமைத்த காடை கறியில் 275 கலோரிகள் இருக்குது. இது வரைக்கும் காடை கறியில் என்னெல்லாம் சத்துக்கள் இருக்குது, நமக்கு எந்த அளவுக்கு இந்த காடை கறி பயன்படுது, உடல் ஆரோக்கியத்திற்கு எவ்வளவு நல்லது, இது எல்லாமே பார்த்துருக்கோம்.